நான்காம் வாதை வண்டுகள். யாத்திராகமம் 8ஆம் அதிகாரம் 20-32 வசனம் வரை. யாத்திராகமம் 8:20-21. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நாளை அதிகாலமே நீ எழுந்து போய் பார்வோன் நதிக்கு புறப்பட்டு வரும்போது அவனுக்கு முன்பாக நின்று எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை போகவிடு. என் ஜனங்களை போகவிடாயாகில் நான் உன்மேலும் உன் ஊழியக்காரர் மேலும் உன் ஜனங்கள் மேலும் உன் வீடுகள் மேலும் பலவித வண்டுகளை அனுப்புவேன். எகிப்தியர் வீடுகளும் அவர்கள் இருக்கிற தேசமும் அந்த வண்டுகளால் நிறையும். யாத்திராகமம் 8:22-23. பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல் என்றார். யாத்திராகமம் 8:24-25. அப்படியே கர்த்தர் செய்தார். மகா திரளான வண்டு ஜாதிகள் பார்வோன் வீட்டிலும் அவன் ஊழியக்காரர் வீடுகளிலும் எகிப்து தேசம் முழுவதும் வந்தது. வண்டுகளினாலே தேசம் கெட்டு போயிற்று. அப்பொழுது பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் போய் உங்கள் தேவனுக்கு தேசத்தில் தானே பலியிடுங்கள் என்றான். அதற்கு மோசே, அப்படி செய்யத்தகாது. எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு எகிப்தியருடைய அருவருப்பை பலியிடுகிறதாயிருக்குமே. எகிப்தியருடைய அருவருப்பை நாங்கள் அவர்கள் கண்களுக்கு முன்பாக பலியிட்டால் எங்களை கல்லெறிவார்கள் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தர் விதிக்கிறபடி அவருக்கு பலியிடுவோம் என்றார்கள். எகிப்து தேசத்திலே தானே பலியிடுங்கள் என்பதற்கு யாத்திராகமம் 8:25-27. தண்ணீர் இரத்தமாகுதல், தவளை, பேன், வண்டு எனும் 4 வாதைகளால் உண்டான பாதிப்பை கண்ட பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் போய் உங்கள் தேவனுக்கு பலியிடுங்கள், ஆனால் வனாந்திரத்திற்கு போக வேண்டாம், எங்கள் தேசத்திலேயே பலியிடுங்கள் என்றான். இங்கே பார்வோன் கூறின சமரச வார்த்தையானது ஒரு வேறுபாடற்ற ஆராதனை செய்ய அனுமதியை வழங்கியதை காட்டுகிறது. பழைய ஏற்பாட்டின் பலி புதிய ஏற்பாட்டின் சபையின் ஆராதனைக்கு நிழலாட்டமாக காணப்படுகிறது. எகிப்து என்பது உலகத்திற்கும் பார்வோன் பிசாசிற்கும் நிழலாட்டமாக இருக்கின்றன. இன்னும் அநேகர் பார்வோனின் சமரசத்தைப் போலவே உலகத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழாமல் உலகத்திற்கு ஒத்த வேஷங்களை தரித்து கொண்டே தேவனுக்கு ஆராதனை செலுத்துகிறார்கள்.
உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என யாக்கோபு 4:4 உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்புகூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்புகூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என 1 யோவான் 2:15 வேதம் நமக்கு கூறுகிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்தை வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையையும் பிரியமும் பரிபூரணமான சித்தமும் என்னதென்றும் பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் என ரோமர் 12:2 வாசிக்கிறோம். எனவே நாம் மோசே பார்வோனுடன் சமரசம் செய்யாமல் தேவனுடைய கட்டளையின்படியே நாங்கள் பலி செலுத்துவோம் என கூறியது போல நாமும் உலகத்தோடு ஒத்து போகாமல் வேறுபாடான ஆராதனை செய்ய வேண்டும் என்கின்ற சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாய் இருக்கிறது. நாங்கள் தேவன் விதிக்கிறபடியே வனாந்திரத்திற்கு போய் பலியிடுவோம் என கூறின மோசேக்கு மறுபடியுமாக பார்வோன், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு வனாந்திரத்திலே பலியிடும்படிக்கு நான் உங்களை போக விடுவேன், ஆனாலும் நீங்கள் அதிக தூரமாய் போக வேண்டாம் என்றான். பார்வோனின் இந்த சமரசமானது ஆழமற்ற மேலோட்டமான ஒரு ஆராதனைக்குரிய அனுமதியாகும். இன்னும் சிலர் இந்த ஜனங்கள் தங்கள் வாயினாலே என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினாலே என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. யாத்திராகமம் 8:29-31. அதற்கு மோசே, நான் உம்மை விட்டு புறப்பட்ட பின்பு நாளைக்கு வண்டுகள் பார்வோனையும் அவர் ஊழியக்காரரையும் அவர் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி நான் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்வேன். ஆனாலும் கர்த்தருக்கு பலியிடுகிறதற்கு ஜனங்களை போக விடாதபடி பார்வோன் இனி வஞ்சனை செய்யாதிருப்பாராக என்றான். மோசே பார்வோனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் சொற்படி வண்டு ஜாதிகள் பார்வோனையும் அவன் ஊழியக்காரரையும் அவன் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி செய்தார். ஒன்றாகிலும் மீந்திருக்கவில்லை. எகிப்தியர் சூரியன், சந்திரன், ஆறு, நட்சத்திரங்கள், விலங்குகள், வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை எல்லாம் வணங்கி வந்தனர். அவர்கள் வணங்கி வந்த மிருகங்களான மாடு, ஆடு ஆகியவற்றை இஸ்ரவேலர் பலியிட்டால் எகிப்தியர் அவர்களை கல்லெறியலாம்.
இந்த வாதையானது எகிப்தியர்கள் வணங்கி வந்த கெப்ரி, ஷூ, பெயல்செபீல் என்னும் எகிப்தியர்கள் வணங்கி வந்த தெய்வங்களுக்கு எதிரானதாகும் என்று வேத வல்லுநர்களால் சொல்லப்படுகிறது. யாத்திராகமம் 8:30-32. மோசே பார்வோனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் சொற்படி வண்டு ஜாதிகள் பார்வோனையும் அவன் ஊழியக்காரரையும் அவன் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி செய்தார். ஒன்றாகிலும் மீந்திருக்கவில்லை. பார்வோனோ இந்த முறையும் தன் இருதயத்தை கடினப்படுத்தி ஜனங்களை போக விடாதிருந்தான். இப்பொழுது ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் இந்த யாத்திராகமம் 8:20-32 வசனம் வரை என்னவென்றால், விசுவாசிகள் உலகமும் வேண்டும், ஆண்டவரும் வேண்டும். இன்னும் சில வேளைகளில் இதில் என்ன தவறு இருக்கிறது என்று கூட சொல்லுகிறவர்கள் உண்டு. இப்படி இருந்தால் இருதயம் எப்படி மறுரூபமாய் மாறும்? நம்முடைய சொந்த விருப்பங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து விடுகிறோம். இந்த ஒரு முறை மாத்திரம் நான் இந்த காரியத்தை செய்து விடுகிறேன், பின்பு நான் எப்பொழுதும் இதை செய்ய மாட்டேன் என்று நாமே தீர்மானித்து விடுகிறோம். தேவனுடைய சித்தத்தை நாம் கேட்பதே இல்லை. சில வேளைகளில் பிரச்சனை வந்ததும், தேவனே ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, நீர் என்னை காணவில்லையா என்று அவரிடம் சண்டை போடுவோம். முதலாவதாக நம்முடைய உள்ளான மனதிலே மாற்றம் பெற வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை என்றால் நீங்கள் கிறிஸ்தவர்களே இல்லை. வேத வசனங்கள் மூலமாக நாம் எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்வது பாவம் என்பதை தேவன் தெளிவாக நமக்கு அறிவித்திருந்தும் நாம் பல சமயங்களில் உலகத்தோடு ஒத்துப்போகிறோம். ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார் என்பதை உணர்ந்து ஒரு திட்டமும் தெளிவான தீர்மானத்தை எடுங்கள். மனிதனை பிரியப்படுத்துவதற்காக தேவனை அவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணாதிருங்கள். தேவனுடைய வசனத்தின்படி உங்களுடைய தீர்மானத்தை எடுங்கள். பெருமை மிக்க எகிப்தியர்களை சிறிய ஈக்களாலும் வண்டுக்களாலும் தேவன் நிலை குலையச் செய்தார். தேவனுடைய படைகள் மனிதனால் சிந்தித்து பார்க்க முடியாதவை. சிறிய ஈக்கள் வண்டுக்கள் ஒரு மனிதனை சுற்றிலும் உடலிலும் முகத்திலும் உணவு பாண்டங்களிலும் படுக்கை ஆகியவற்றில் ஊறுவது எவ்வளவு சிரமமாயிருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். பலவித ஈக்கள் வண்டுக்களை தேவன் என்று எகிப்தியர் வணங்கி வந்தனர். அவைகள் எல்லாம் தெய்வம் அல்ல என்பதை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தினார். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.